அந்த மானம் கேட்ட டாஸ்மார்க் நாயை கூப்பிட்டு சொன்னாங்க, வேணாம்னு சொன்னாங்க. பெருமை மிகு சேதுபாசத்திரத்தில் ஒரு மீட்டிங் நடத்தி முடிச்சுட்டு அந்த திறந்த கையோட சாராய கடை திறக்கிறீங்க. எல்லா பெண்களும் கழுத்துல மஞ்சக்கேறு மங்கி போச்சுனா மானம் கட்டவங்களாம். எவன் தாலி எடுத்து கொடுக்க நிற்கிறீங்க? நான் கூட சில பேர் சாராயத்தை கண்டும் காணாம இருந்தேன். இப்ப என் வீட்டிலே இல உழுவ போகுது. எவன் சம்பாதிக்கிறதுக்கு, எவன் குடும்பம் ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஊரில் உள்ள தாலியெல்லாம் அறுபடிகளா நாசமா போகலாம். இங்க உள்ளவங்க சில பேர் வந்து உனக்கு என்னய்யா நீ குடிக்கிறியா, உனக்கு என்னடா நீ குடிக்கிறியான்னா யார் சேர்த்தானடா? முந்தா நாள் ஒரு டைவர்ஸ் ஆக பார்த்துச்சு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் போராடி அந்த பெண்ணையும் காவல் பண்ணேன். உன் பொண்டாட்டி உள்ளே நல்லா இருக்கணும், ஐம்பது லட்ச ரூபா காரில் போகணும், இவெல்லாம் சாகணுமா சொல்லுடா. அட ஈர போயிருக்கடா, இந்த காசு எதுக்குடா? அவன் நல்லாவே இருக்க முடியாதுடா. இங்க அரசியல் இருந்த குடும்பம்லாம் ரொம்ப குடும்பம் அட்ரஸ் எல்லாம் போயிருச்சுடா. வெளியே நின்றுக்கிட்டு எஸ்ஐ கேட்கறான். அந்த ஒரு மனுஷன் பண்பான மனுஷன் அப்படியே அடக்கிட்டு உட்காந்துருக்காரு. எஸ்ஐயை அவன் தாய் தந்தையர்லாம் திட்டான். எஸ்ஐ ஒரு தாய் மானங்கெட்ட கேள்வி, குடிச்சதோட நேரா ஸ்டேஷனுக்கு வர்றான். என்ன நடக்குது இங்க? இன்னும் ஓராண்டு தான் இருக்கு, அடுத்து நாங்க தான் வருவோம். நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியும். காங்கிரஸ்காரன் இல்லை, நாங்க மானமுள்ள பிஜேபிக்காரன். நீங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறது சரியான பதில் கொடுப்போம். ஒரு எஸ்ஐயை கொன்று அதுக்கு நீதி உண்டா? என்ன நடக்கல உங்க ஆட்சியில? அப்பா ஆட்சியில என்ன நடக்கல? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்லாம் இங்க நிக்கிறாங்க. அவர் அங்கேருந்து பிளேட்ல இருந்து இறங்கி வரையில கட்டி பிடிக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட கட்டி பிடிக்கல, கே கே எஸ் கட்டி பிடிக்கிறார். மரியாதை மிக்க கே கே எஸ் எனக்கு நீண்ட நாளாக இவங்களுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். என்னோட பயிற்சியில் இருந்தவர், சீராத்தோப்பில் இருந்தவர், மரியாதைக்குரியவர். அவர் மேலே தனிப்பட்ட பாசத்தோடு இந்த இடத்துல வந்திருக்கோம். எங்களுடைய பாரத பிரதமர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்லாம் இங்கே நிற்கிறாங்க. அவர் அங்கேருந்து பிளேட்ல இருந்து இறங்கி வரையில கட்டி பிடிக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட கட்டி பிடிக்கல, கே கே எஸ் கட்டி பிடிக்கிறார். அடுத்ததாக உள்துறை அமைச்சர் வருகிறார். மரியாதைக்குரிய வழக்கறிஞர் கே கே எஸ் கட்டிப்பிடிக்கிறார். தனி நபர்களை எந்தவித இது இல்லாம உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர், பிரதமருடைய பேசக்கூடிய சக்தி கே கே எஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அது ரொம்ப மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. நாங்கள் ஒரு இருபது நபர்களை அழைத்து கொண்டு கலெக்டர் ஆபீஸுக்கு போனோம். அந்த கலெக்டர் அம்மா நல்லா வரவேற்றாங்க. நாங்கள் மனு கொடுத்தோம். எங்கேருந்து வந்தீங்கன்னாங்க. சேதுவா சத்திரத்துலேருந்து வந்திருக்கோம்னு சொன்னோம். எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ம மதுக்கடை வருதுன்னு சொல்கிறாங்க, தடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா கலெக்டரு அந்த மானம் கேட்ட டாஸ்மார்க் நாயை கூப்பிட்டு சொன்னாங்க, வேணாம்னு சொன்னாங்க.
அந்த நாய் பக்கத்தில் வந்து நின்னுச்சு. நாங்க இருபது பேர் அங்க பக்கத்துல நிக்கிறோம். அவன் என்ன சொல்லிட்டு போனான்? கிடையாதுன்னு சொன்னான். இப்ப யாரை கேட்டு கொண்டாந்து வச்சிக்க? கல்வியில நூறு ஆண்டு என் வீட்டுக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் நடக்குது. நூறு ஆண்டு பள்ளிக்கூடத்துல பெருமை மிகு சேதுபாசத்திரத்துல ஒரு மீட்டிங் நடத்தி முடிச்சுட்டு அந்த திறந்த கையோட சாராய கடை திறக்கிறீங்க. அதுக்கு இடையில எத்தனை பேர் மிரட்டான் தெரியுமா? நாங்களும் ஆளுங்கட்சிக்காரன் தாண்டா, இந்தியா முழுக்க ஆள்றோம். ஒண்ணு சாதாரண தேவைப்பட்டாலாம் அங்கே கிடையாது. உனக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருந்தா இந்தியா உள்ள எங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. ராணுவம் கையில இருக்கு, கடற்படை கையில இருக்கு, எல்லாம் கையில இருக்கு. உனக்கு தமிழ்நாடு காவல்துறை மட்டும் இருக்கு. தமிழ்நாடு காவல்துறை பாதி பேர் எங்களோட இருக்கான். அண்ணாமலை ஐபிஎஸ் இருக்கான். நாங்க ஒண்ணு சாதாரண ஆள்பட்டு நினைச்சிருக்க வேண்டாம். அவ்வளோ பேச்சு இந்த இந்த சேகர அவ்வளவு நெருக்கடி, மரியாதைக்குரிய கருப்பையன் அவர்கள் அவ்வளவு நெருக்கடி, ரத்தகுமார நெருக்கடி, எனக்கு நெருக்கடி. நீ அங்கே வாங்கினி இங்கே வாங்கினி, எவன் தாலியை போட்டு அறுத்தானடா? எல்லா பெண்களும் கழுத்துல மஞ்சக்கேறு மங்கி போச்சுனா மான கட்டவங்களாம். எவன் தாலியை எடுத்து கொடுக்க நிக்கிறீங்க? நான் கூட சில பேர் சாராயத்தை கண்டும் காணாம இருந்தேன். இப்ப என் வீட்டிலே இல உழுவ போகுது. கூடிய சீக்கிரம் என் வீட்டில் இல உழுவு தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். ரொம்ப வேதனையா இருக்கு. எவன் சம்பாதிக்கிறதுக்கு, எவன் குடும்பம் ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த ஊரில் உள்ள தாலியெல்லாம் அறுபடிகளா நாசமா போயிடலாம், குட்டிச்சேரா போயிடலாம். அவர் சொன்ன மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை, ஆஸ்பத்திரி இல்லை, கால்நடை மருத்துவமனை இல்லை, இதெல்லாம் இல்லாம இதை விட்டு பிராந்தி கடை திறந்து பங்கு போட்டு இருக்கிறீங்களா? கேவலம் கட்ட பயிர்களா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க உள்ளவங்க சில பேர் வந்து உனக்கு என்னய்யா நீ குடிக்கிறியா, உனக்கு என்னடா நீ குடிக்கிறியான்னா யார் சேர்த்தானடா? முந்தா நாள் ஒரு டைவர்ஸ் ஆக பார்த்துச்சு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் போராடி அந்த பெண்ணையும் காவல் பண்ணேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி போதையில போய் சுருக்கு போட்டு செத்தான் காலனியில் பன்னீர்செல்வம். இதெல்லாம் யாருடா? உன் வீட்டில் செத்து போயிருந்தா நீ விடுவியா? உன் முண்டாட்டி முள்ளைய மட்டும் நல்லா இருக்கணும்ல, ஊரில் உள்ள ஏழையெல்லாம் சாவணுமா? உன் முண்டாட்டி முள்ளைய நல்லா இருக்கணும், ஐம்பது லட்ச ரூபா காரில் போகணும், இவெல்லாம் சாகணுமா சொல்லுடா. அட ஈர பயிர்களா, இந்த காசு எதுக்குடா? அவன் நல்லாவே இருக்க முடியாதுடா. இங்க அரசியல் இருந்த குடும்பம்லாம் ரொம்ப குடும்பம் அட்ரஸ் எல்லாம் போயிருச்சுடா. இன்னைக்கு பண்ற அநியாயம் வீம்புக்காக செஞ்சதான் அது. என் கலெக்டர் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை. கலெக்டர் எங்கள்கிட்ட சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி காவல் நிலையத்தில் சின்ன பஞ்சாயத்து எல்லாம் உட்கார்ந்து இருக்கான். அங்கேருந்து வந்து ஒரு எஸ்ஐய அவ்வளோ கேள்வி கேட்குறான். வெளியே நின்றுக்கிட்டு எஸ்ஐயை கேட்குறான். அந்த ஒரு மனுஷன் பண்பான மனுஷன் அப்படியே அடக்கிக்கிட்டு உட்காந்துருக்காரு. என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நான் வெளியில போய் தண்ணியை குடிக்கிறது, அந்த வேடிக்கையை பார்க்கறது, தண்ணியை குடிக்கிறது. இன்னொரு எஸ்ஐ வந்து அப்புறம் அடிச்ச ஒரு பாடு போகிறான்.
எஸ்ஐயை அவன் தாய் தந்தையரெல்லாம் திட்டான். எஸ்ஐ தாய் மானங்கட்ட கேள்வி. குடிச்சதோட நேரா ஸ்டேஷனுக்கு வர்றான். என்ன நடக்குது இங்க? என்ன நடக்குது இங்க? இப்போ கூட நாங்கள் தேதி கேட்டிருக்கேன். முதல் திருச்சியில் கூட தேதி கேட்டேன். அடுத்த மீட்டிங் பிஜேபி மீட்டிங் எல்லாரும் வரணும். அவர் ஹெச் ராஜா அண்ணன் வர்றாரு. க கருப்பு மூலம் பேசுறாங்க இந்த பிராந்திக்கடை சம்பந்தமா. விரைவில் முற்றுகை போராட்டம். நாங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அதை மன்னிக்கணும். ஆனால் முழு முயற்சி சேகர் தான். சேகரை நம்ம மனதார பாராட்டணும். ஏன்னா அவனுடைய குடும்ப சூழ்நிலையும் அவளை பேச்சையும் வாங்கிக்கிட்டு அங்கே இருக்கான். இன்னொரு வெளில வெளியே சொன்னால் வைக்க கேடு, சேகர் உறவுக்காரங்க தான் ரொம்ப பேர் குடிக்கிறாங்க. எனக்கு அதை சொன்னால் மானக்கேடா இருக்கு. சேகர் அதை வந்து மீறி வந்திருக்கான்னா ரொம்ப அவனை கா காலம் தொட்டு வணங்கி தான் சொல்லணும். இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கிறது பெரிய ஆச்சரியம். ஏன்னா மிரட்டல், சும்மா அப்பா இல்லை மிரட்டுறது. நான் அதை பண்ணி இன்னும் ஓராண்டு தான் இருக்கு, அடுத்து நாங்கள் தான் வருவோம், நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது எனக்கு தெரியும். காங்கிரஸ்காரன் இல்லை, நாங்கள் மானமுள்ள பிஜேபிக்காரன். நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது சரியான பதில் கொடுப்போம். கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளத்தை தவிர மற்ற எல்லாம் பிஜேபி கையில் தான் இருக்கு. நல்லா சிந்திங்க, எங்களால் என்ன முடியும்? நீ என்ன ஆடிய நாடகம் மூணு மடங்கு கூட செஞ்சு காமிக்கிற தைரியம் இருக்கு. நாங்கள் போதையில் இல்லை. எங்களுக்கு உள்துறை மந்திரி அமித்ஷா இருக்கான், பாரத பிரதமர் மோடி இருக்கான். கண்டிப்பா தமிழ்நாடு நடக்கும். கே கே எஸ் மந்திரி ஆக போறாரு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எங்களோட கூட்டணி வருவாரு. கே கே எஸ் கடவுள் சாட்சியா மந்திரி ஆவாரு. இங்கே தான் வருவான் அந்த கே கே எஸ் சிங்கம், இங்கே தான் வரும். அப்ப நீங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் பார்க்கத்தான் போறோம். நீங்க என்னென்ன பண்ணணுமோ பத்து மாசம் பண்ணுங்க. ஏன்னா அதுக்குள்ளே நிறைய பேர் செத்து போயிடுவாங்க. ஏன்னா அவரோட எல்லாமே டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அடியாக்கி தான் பாத்தியலா? இதுக்கு நீதி உண்டா? ஒரு எஸ்ஐயை கொன்று அதுக்கு நீதி உண்டா? என்ன நடக்கல உங்க ஆட்சியில? அப்பா ஆட்சியில என்ன நடக்கல? பார்லிமெண்ட் ஒழுங்கா நடக்க விடுறீங்களா? அங்கே இல விடுகிற, அங்கே போய் நம்மளுடைய எம்பி போய் என்ன பேசணும்? சேதுவாசத்தில் இது இல்லை, தஞ்சாவூர்ல இது இல்லைன்னு அதை கேட்கறத விட்டுவிட்டு அங்கே ஒரே ஒப்பாரி. எங்க ஒப்பாரி? சாவுக்காரர்லாம் ஒப்பாரி வைப்பாங்க. அங்கேயே பார்லிமெண்ட்ல அது வந்து தமிழ் பெண் நிர்மலா சீதாராமன், மானங்கெட்ட பெண் இல்லை. மண்ணா போன மன்மோகன் சிங் இல்ல, பிரதமர் மோடி இருக்கான். நீங்க நினைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி காங்கிரஸ்காரன் போய் நெருக்கி காங்கிரஸ்காரன் செத்து போயிட்டான். இன்னும் ரெண்டு பேர் தான் ஊரோட இருக்கான் உயிரோட. இருந்தாலும் அங்கே வந்து மோடி இருக்கான், இருபத்தி நாலு மணி நேரம் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, எல்லாமே கேம் முடிச்சவன். நீங்க மரியாதைக்குரிய செல்வகுமார் கேம் முடிச்சாலு ஒண்ணு எல்லாம் ஒண்ணு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கவலைப்படுறது இல்லை. நிறைய பேர் திருமணமாகாம இருக்கான். தமிழ்நாடை உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். வர்ற எலெக்ஷன்ல பிஜேபி மிக பெருக வாங்கியும் அதில் மந்திரி ஆவாருங்க, திருப்பி திருப்பி சொல்றேன். அதனால இந்த பிராந்தி கடையை உடனடியாக எடுக்கணும். வன்முறையை தூண்டி விட்டு சில பேரை இங்க உள்ள லோக்கல் உள்ளவங்களை தகராறு பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம மக்கள் வந்து மது கொடுத்தவொடனே யாரை என்ன பேசுறேனே தெரியாது. எங்க வீட்டிலே பேசுறான், இவனுக்கு என்ன வேலை, இவன் சாராயம் குடிக்கிறானா, இவனுக்கு என்ன வேலை? அட படுவாவி, நீ செத்தா உன் பொண்டாட்டிக்கு இருபத்தி ஒன்று தூக்கிட்டு போறதுக்கு இருபத்தி ஆயிரம் ரூபாய் வேணும்லாடா.
வண்டிக்கு பத்தாயிரம், டம் செட்டுக்கு பத்தாயிரம், அப்புறம் சாராயம் வாங்கி கொடுக்கப்ப ஐயாயிரம். ஒருத்தன் செத்தா சாதாரணமாக இருபத்தாயிரம் வேணும். அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி. இப்போ அவர் வந்து சொல்லிட்டு போயிடுவார். அப்போ திருச்சியிலேருந்து வந்திருக்கார், நமக்காக வர்றாரு, பேசுறாரு. இங்கே உள்ளவன் தானே நிற்கிறான். அன்னைக்கு ஒருத்தர் தூக்கு போட்டு செத்ததுக்கு அந்த சேகரை அடிக்காத குறை நானும் பக்கத்திலே இருக்கேன். கையில் பணம் இல்லை, அந்த பையன்ட்டையும் பணம் இல்லை. எவ்வளோ வேதனை, என்ன அநியாய அக்கிரமம் நடக்குது. நீ என்ன சொல்லி வந்தீங்க? மதுக்கடையை ஒழிப்போம் தானே வந்திருந்தீங்க. அப்ப படிப்படியாக குறைக்கணுமா இல்லையா? ஏதாச்சும் ஒண்ணுன்னா ஆக வேண்டியதெல்லாம் விட்டுவிட்டு ஏதாச்சும் கத்திக்கிட்டு இருக்கீங்களே. ஆனால் சொன்ன மாதிரி நிறையா பள்ளிக்கூடம் திறங்க, ஆஸ்பத்திரியை திறங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பண்ணி சேதுபாதத்தை வன்முறை களமாக ஆக்காதீங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.